அதாவது நமது நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பில் இன்றைய, அதாவது வருகின்ற திங்கட்கிழமை தீபாவளியை முன்னிட்டு நமது நீர்நிலைகள் பாதுகாப்பு சார்பாக இந்த இனிப்பு வழங்குதல் மற்றும் நீர்நிலைகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சிறப்பு கூட்டத்தை இந்த நம்ம குழுவின் சார்பாக இந்த கூட்டத்தை திடீரென அறிவிப்பு செய்திருந்தோம். இந்த அறிவிப்பின் அடிப்படையில் வருகை தந்து இந்த விழா, இந்த கூட்டத்திற்கு இந்த இனிப்பை வழங்குவதற்கு வருகை தந்திருந்த உங்கள் அனைவருக்கும் இந்த நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் தீபாவளியை நல்லபடியாக பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றியுடன் தமிழ் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நமது குழுவினுடைய தன்னார்வலர்கள் செயல்பட்டு வருகிறீங்க. அதே சமயத்தில் வந்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி வரக்கூடிய இனி வந்து மழைக்காலம் என்பதால் பனை விதைகளையும், அதாவது நீர்நிலைகளை வந்து பனை விதைகளையும் மரக்கன்றுகளையும் தொடர்ந்து நடுவோம். நீர்நிலைகளை பாதுகாப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த அதாவது கேரிப்பை அதை நம்ம புறக்கணித்து விட்டு, அதாவது துணிப்பை, அதாவது மக்கும் தன்மை உடையது, பாதுகாப்பானது. நம்ம வந்து மீண்டும் வந்து இதை துவைச்சி பயன்படுத்திக்கலாம். அந்த நோக்கத்தோடு தான் நம்ம வந்து சுற்றுப்புறமும் பாதுகாக்கப்படணும். தீபாவளியை நம்ம எல்லாருமே சிறப்பாக நம்ம குழுவில் உள்ள அனைவரும் நல்லபடியாக கொண்டாடணுன்றதுக்காக இதை ஒரு அவசர கூட்டமாக கூட்டிருக்கோம். அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியுடன். நன்றி.